பாட்டுக்கு பாட்டு, இது பாடல் யுத்தம் நடக்கும் மேடை. பாட்டுக்கு பாட்டு, Nijam Tv யின் பாட்டுக்கு பாட்டு.
2 ரவுண்டுகள் முடிந்த நிலையில 2 டீமும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது இடைவேளைக்கு அப்புறமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது நிஜம் டிவியின் பாட்டுக்கு பாட்டு சீசன் 2 பாடல் யுத்தம் நடக்கும் மேடை. சரி, 2 ரவுண்டை முடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பாதி கிணறு தாண்டியாச்சு, அப்படிதானே? பாதி கிணறு தாண்டினதுல நீங்க ஒரு மதிப்பெண்கள் விட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்க 2 மதிப்பெண்கள் விட்டுருக்கிறீங்க.
2.
ஓகே, ரொம்ப நம்ம மூணாவது ரவுண்டுக்கு செல்ல இருக்கிறோம். மூணாவது ரவுண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரவுண்டு. அது என்ன ரவுண்டுன்னு சொல்லி இப்பொழுது திரையில் காணலாமா? திரையிலே பார்த்த வண்ணமாக இந்த மூணாவது ரவுண்டு ஊதி பாரு உடஞ்சா பாடு. என்னது?
ஊதி பாரு உடஞ்சா பாடு.
ஊதி பாரு உடஞ்சா பாடு.
பாடு
இப்ப நீங்க ஊதி பார்க்க போறீங்க, உடஞ்சா பாட போறீங்க.
பாடணும்.
இந்த ரவுண்டுல முதல் வாய்ப்பு உங்களுக்கு தான் வரப்போகுது. சரியா? பலூன் ஊதுற பிராக்டிஸ்லாம் பண்ணிருக்கீங்களா? இந்த சிஸ்டர் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க எனக்கு வாட்ஸ்அப்ல. ஒரு மெசேஜ் எப்படின்னா, நீங்க எத்தனை ரூபா பலூனை ஊத கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் நீங்கள் மறந்துடுறீங்கன்னு நினச்சேன்.
ஏன்னா அத்தனை ரூபா பலூனை வாங்கி அவங்க ஊதி உடைச்சி பிராக்டிஸ் எடுக்கிறதுக்காக. ஆமா, நான் அதுக்கு பதிலே அனுப்பல.
ஃபர்ஸ்ட் பலூன் ஊத தெரியாது.
அவங்க சொன்னாங்க, நாங்கள் அனுப்பலை.
பலூன் இந்த ஒரு வாரம் தான் ப்ராக்டிஸ், ஊத தெரியாது.
பிராக்டிஸ் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு பரப்பாடி ஏஜி திருச்சபையில வந்திருக்க பிள்ளைகள் இந்த போட்டியில பங்கு பெறக்கு பிராக்டிஸ்க்கு அவங்க ஆயத்தமாயிருக்காங்கிறது எனக்கு அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன்.
இது
எத்தனை ரூபா பலூன்? ஓகே, எத்தனை ரூபா பலூன் எனக்கு தெரியலை, அதனால தான் சொல்லலை. அண்ணன் தான் 5 பாக்கெட் வாங்கி போட்டிருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரே பலூன் தான். ஆமாம், எத்தனை ரூபான்னு அந்த பலூன்? ஒரு பாக்கெட் 60 ரூபா.
எத்தனை பீஸ்?
எத்தனை பீஸ்? இப்போ பாருங்க, அடுத்த கேள்விக்காக 60 ரூபாய்க்கு எத்தனை பீஸ்? ஓகே, அது எத்தனை பீஸோ தெரியல. சரி, ஓகே, எல்லாருக்கும் ஒரே பலூன் தான். உங்களுக்கு என்னவோ அதுதான் உங்களுக்கும், உங்களுக்கு என்னவோ இதுக்கு முன்னால பங்கு பெற்ற டீமுக்கும் அதுதான், இனி பங்கு போற டீமுக்கும் அதுதான்.
அதுதான்
அதனால தான் மொத்தமா ஒரு பாக்கெட்டா வாங்கிட்டோம், ஒரே பிராண்ட்ல வாங்கிட்டோம். ஏன்னா ரெண்டாவது போய் வாங்கும்போது ஒரு பலூன் சின்னதா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எத்தனை பாக்கெட் வாங்கியிருக்குன்னு 5 பாக்கெட் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் ஒரே பலூன் தான். யார் ஊதுனாலும் என்ன செய்யும்?
உடையும்.
ஓடை. ஆமா, ஆனா அளவுதான், நீங்க எந்த அளவுக்கு ஊத போறீங்களோ அந்த அளவுக்கு உடை போகுது. சரி, இப்போ இந்த ரவுண்ட்ல முதல் வாய்ப்பு உங்களுக்கு தான் வரப்போகுது. வரீங்களா? வாங்க. ஊதிப்பாரு உடஞ்சாப்பாடு. ஒரு நபருக்கு 1 நிமிடம் டைம் கொடுக்குறோம். சரியா? 1 நிமிஷம் ஊதலாம். சரி, ரெடியா இருக்கிறீங்களா? 1 நிமிஷம். இதுக்கு முன்னால 12 வினாடிலாம் ஊதி உடைச்சிருக்காங்க. அதுக்கடுத்த மீதி 48 வினாடி பைபிளை திறந்து இருப்பிடத்தை எடுத்து அந்த பாடலை பாடலுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சரி, 1 நிமிடத்துல எல்லாம் முடிச்சிடணும். எனக்கு பாடல் பாடி ஆரம்பிச்சு முடிச்சிருக்கணும். Okay, time start now. சூப்பரா ஊதுறாங்களே. ம், மியூசிக் வாசிக்க கூட்டு போலாம் போலுக்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவருடைய முழு திறமையும் இதுல அவங்க வெளிப்படுத்துறாங்க. மௌத்தார்கன். நிறைய டைம் இருக்கு சிஸ்டர், தைரியமா ஊதுங்க. இப்போ வெடிச்சிரும். காத்து வெளியே வருது சிஸ்டர்.
எடுங்க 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 எடுங்க, டக்கு டக்கு டக்குன்னு விட.
10 வினாடி இருக்கு. போங்க போங்க போங்க. 10 வினாடி தான் இருக்கு.
மாணவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே.
இன்னும் பைபிளை திறக்கவே இல்லை. இருப்பிடம் என்னது? 91. அதனால தப்பிச்சிட்டேன. ஆமா, ஊதி பாரு உடஞ்சா பாடு சொன்ன மாதிரி உடஞ்ச உடனே பாடிட்டே. வேற இருப்பிடம் வந்திருந்து இதுல மார்க் எடுத்திருக்க முடியாது. சூப்பர். வாங்க அடுத்தது என்ன பாருவாங்க. சோத்திரம் ஐயா. Time start now. பாத்தீங்களா? இப்ப பாருங்க. எடுத்து எடுத்து பார்க்காதங்க, பார்த்தா உடையாது, ஊதுனாதான் உடையும். காத்து உள்ள போலையே. போங்க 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 போங்க. ஏசாயா 43:2. ஏசாயா 43:2. நான் சொல்றேன். ஏசாயா 43.
கடக்கும் போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை.
அப்பாடா, ரெண்டு பேரும் தண்ணீரை கடக்கும் போது இல்ல, பலூனை ஊதும் பொழுது மூழ்கி போகாதபடி எரிந்து போகாதபடி. சிஸ்டர் ஊதிடலாமா? ஆமா, அவங்கள விட அவங்க கொஞ்சம் டைம் நில்லுங்க. அவங்கள விட இவங்க கொஞ்சம் முந்தி உடைச்சிட்டாங்க. அவங்கள விட நீங்க இன்னும் முந்தி உடைச்சிடணும், ஊதி உடைக்கணும். Okay, time start now.
Super.
ஊதிட்டாங்க பாருங்க.
அடுதான். இந்த கையை விடுங்க. கையை விடும்போது அமைக்கிக்கோங்க.
இயேசுவே அமுக்குனா காத்து போகுது.
இன்னும் பாதி நேரம் இருக்கு சிஸ்டர், கவலைப்படாங்க, ஊதுங்க, உடைச்சிடலாம், ஊதிடலாம்.
ஊதுங்க ஊதுங்க, ஊதிடலாம். காத்து போகலாம். சரி பரவாயில்ல.
சார் நேரம் முடிஞ்சு போச்சு சிஸ்டர். ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி, உங்களுடைய முயற்சியை பாராட்டுறேன். வாங்க சிஸ்டர். அடுத்த கடைசி நபர் வர்றாங்க, பட்ராணி சிஸ்டர். சார் நீங்க உடைச்சிடலாமா? நீங்க உடைச்சிரு, நீங்க யாரு? Time start now. பாருங்க, வித்தியாசமா ஊதுறாங்க. வில்லு விடுறீங்களா? என்ன சிஸ்டர் அப்படி ஊதுங்க சிஸ்டர். குறி வைக்கிறாங்க,
சூப்பர்.
வித்தியாசமா ஊதுறாங்களே.
அங்கே அதில் பிடிச்சிக்கோங்க. அப்படிதான் இங்கே பிடிச்சா ஆமாம். சோத்திரம் சோத்திரம். இங்கே பிடிக்காதுங்க. ஐயோ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அப்படிதான் அப்படிதான். காத்து உள்ள போகுதா? போகுது.
காற்று அமுக்காதுங்க கையை வச்சு. இந்த சைடு இப்படி பிடிச்சிட்டு. அப்படிதான் அப்படிதான் அப்படி பிடிச்சிட்டு.
காத்து வாய்க்குள்ளார போகுது.
ஏக்கா அங்கே பிடிக்காதுங்க, இங்கே பிடிச்சிட்டு இப்படி எங்க.
டைமை பார்க்காதங்க, நீங்க ஊதுங்க, நீங்க ஊதுங்க.
ஐயோ, இது காற்று பூரா வெளியே வரும்.
இப்போ உடஞ்சிரும்,
சூப்பர். சூப்பர்.
இப்போ உடஞ்சிரும். உடஞ்சிட்டு டைம் முடிஞ்சிட்டு. சூப்பர், நேரம் முடிஞ்சிட்டு சிஸ்டர். ஓகே, என்ன இருப்பிடம் இருக்கு பாருங்க.
முந்தின
மீகா 4:8.
சீயோன் குமாரத்தி அந்த பாட்டுதான்.
சூப்பர். Nijam Tv வாக்குத்தத்த பாடல அழகா பாடினாங்க. மீகா 4:8ன்னு சொன்ன உடனே ஓகே, கொஞ்சம் முந்தி உடச்சிருந்தா டக்கு அழகா பாடி இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு இந்த ஊதிப்பாரு உடஞ்ச பாடுங்கிற ரவுண்டை முடிச்சிட்டீங்க. எத்தனை மதிப்பெண் எடுத்திருக்கிறீங்க?
ரெண்டு.
2. இந்த டேபிள் வந்து ஊதி உடச்சிட்டிய, அந்த டேபிள் மிஸ் பண்ணிட்டு. வாங்க, நீங்க வாங்க சிஸ்டர். என்ன ரிவர்ஸ்ல முதல்ல அக்கா வர்றாங்க. சரி, அக்கா தான் ஊதுறதுல கில்லாடியா? சரி, ஊதுங்க பார்க்கலாம். Time start now. பாருங்க. Time time. முழு திறமை வெளிப்படுத்துறாங்க. என்ன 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 இருக்கு? பார்த்து பார்த்து.
1 ராஜாக்கள் 18.
கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்
அந்த வசனத்துல இருக்கிற பாட்டை பாடுங்க.
பலிபீடம் செப்பனிட.
அதை முதல்ல இருந்து பாருங்க, டைம் இருக்கு. பாடல் அதே பாடல் தான், அந்த அதுல இருந்து கரெக்டா பாடுங்க. அந்த வசனத்துல இருக்கிற பாடல் வரிய பாடுங்கம்மா.
பலிபீடம் செப்பனிட்ட தேவ
மனிதன் தேவ ஜனங்கள் கண்ணுதித்தான்.
நீங்க
பலிபீடம் செப்பனிட்ட தேவ மனிதன்.
தவறு தவறு. தேவஜனம் கூட்டி சேர்த்த தேவ மனிதர்
பலிபீடம் செப்பனிட்டே பலியுமிந்தார்.
சரி, மிஸ் பண்ணிட்டீங்களே. அத்தனை திரும்ப திரும்ப அது பாடல் கரெக்ட், ஆனா லிரிக்ஸ் தப்பா போடுறீங்க, வசனத்தின்படி பாடுங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே, அடுத்த நபர் வாங்க. சரி, நல்லா ஊதுறீங்களா? ஆளை பார்த்தா ஊதுற மாதிரி தெரியலையே, நீங்க ஊதுனா அங்க போய் விழுந்துற மாதிரி தெரியுது. ஓகே, ஊதுங்க பார்க்கலாம். ஆளை பார்த்து தப்பா முடிவு எடுத்துட்டோம் போலயே. கடுகு சிரித்தாலும் காரம் குறையல. என்ன என்ன சீக்கிரம் இருப்பிடத்தை சொல்லுங்க. ஏசாயா 58:11.
நித்தமும் நடத்தி மாவறட்சி திருச்சி தருவார், உன்னாத்துமாவை திருப்தி செய்வார், உன்னாத்துமாவை திருப்தி செய்வார்.
தொடர்ந்து
துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார்.
ஓகே, அடுத்த நபர் வாங்கம்மா. சரி, அழகா பாடிட்டீங்க. ஊதிடலாமா? ஓ, டைம் ஸ்டார்ட் now. ஊதுங்க சிஸ்டர். அவ்வளோதான். பாருங்க, ஒரே ஊதுல பாதி காத்து உள்ள போயிட்ட, பலூன் பாதி சைஸ் ஆயிட்ட. சூப்பரா ஊதுறாங்க. அதே போல எடுத்து எடுத்து ஊத்திருங்க, இப்போ உடஞ்சிரும். லூக்கா 1:38.
அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே.
என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே, அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே.
அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே.
Super super super. Okay, உங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த கலர்ல வந்திருக்கு. இழுக்கப்படாது, வேற பல்லு தான் மாத்தி தருவோம். Time start now. இழுத்த எங்க வரும்? ஊதுனாதான் சிஸ்டர் காத்து உள்ள போவோம்.
அது கொஞ்ச நாள் விரிச்சு விட்டு ஊத்துங்க.
இழுத்த பலூன் பெருசாகும், நிறைய காத்து பிடிக்கும். ஊதுனாதான் காத்து உள்ள போகும். அப்படி ஊதுங்க. ஒவ்வொருத்தரும் என்ன டெக்னிக் பயன்படுத்துறாங்க.
வேக ஃபாஸ்டா.
திணறிடுவா.
இன்னும் 20 வினாடி இருக்குது. ஊதுங்க, உடைச்சிடலாம். இப்போ உடஞ்சிரும். காத்து வாய்க்குள்ளெல்லாம் சிஸ்டர் போகுது, ரிட்டர்ன் போத. நேரம் முடிவடைந்து விட்டது சிஸ்டர். ஓகே, நீங்க ஊதுற மாதிரி அப்படியே அந்த ஃபோர்ஸ்ல ஊதி இருந்தீங்கன்னா அழகா ஊதி உடஞ்சிருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்க. சரி, 3 ரவுண்டை முடிச்சிட்டோம். எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷம்.
சந்தோஷமா? இந்த டேபிளுக்கு சந்தோஷம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி சூப்பரான ரவுண்ட் இருக்கிறது, நிறைய மதிப்பெண்களை பெற ரவுண்ட் இருக்கிறது. நம்ம 3 ரவுண்டு முடிச்சிட்டோம். இப்ப கடைசி ரவுண்டுக்கு செல்ல இருக்கிறோம். நேயர்களே, இந்த பாடல் யுத்தம் நடக்கும் மேடையில 2 திருச்சபையின் பிள்ளைகளும் 3வது லெவல் வர தங்களுடைய 3வது ரவுண்டு வர தங்களுடைய திறமைகள் தாளந்துகளை ரொம்ப வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தங்களால் இயன்ற அளவு அவங்க தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ நம்ம கடைசி ரவுண்டுக்கு செல்ல இருக்கிறோம். இது நிஜம் டிவியின் பாட்டுக்கு பாட்டு சீசன் 2 பாடல் யுத்தம் நடக்கும் மேடையில சிறிய இடைவெளியில் உங்களை சந்திக்கிறோம். நிஜம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
பாட்டுக்கு பாட்டு, இது பாடல் யுத்தம் நடக்கும் மேடை. பாட்டுக்கு பாட்டு, நிஜம் டிவியின் பாட்டுக்கு பாட்டு.